அனுமதியின் பாலும் எம் ஆசானாம் அகத்தியனின் அனுமதியின் பாலும் சிவத்தின் திருவடிகள் தொட்டு எம் அன்னையின் அடி வணங்கி, எம் திருமுருகனின் அடி வணங்கி, ஆனைமுகனின் அடி வணங்கி, ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து எம் ஆசானின் ஆணை கிணங்க யாம் தேரையன் அகமகிழ்வோடு அனைவருக்கும் தெளிவு நல் ஆசிதனை வழங்க இவ்வளர் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம் அகமகிழ்வோடு. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை பிரபஞ்சங்கள் அனைத்தையும் ஆளுகின்ற ஓர் சபையாய் உன்னத சபையாய் அமைந்த பொழுதும் அது இயல்பு நிலையில் வளரத் தொடங்கிவிட்டது. அதனுடைய ஆற்றல் அளவற்று பெருக்கெடுக்க தொடங்கிவிட்டது. அகல பாதாளத்தில் தவமிருக்கின்ற வாலை சித்தன் மேலெழுந்து விட்டான், மேலெழுந்து கொண்டிருக்கின்றான். இவ்வேளையில் ஆற்றல் அதிகமாக வருகின்ற இவ்வேளையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்தும் சீற்றமிகுந்த வார்த்தைகளோடு சீற்றமிக்க சித்தர்கள் எல்லாம் ஆசி உரைக்க நினைத்த வேளையில் எம்மை ஆசி உரைக்க அனுமதித்த எமது அகத்தியனுக்கு யாம் நன்றிகளை தெரிவித்து அவர் அடி வணங்கி யாம் தேரையன் ஆசிதனை உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே, உம்முடைய தவ ஆற்றலினால் பகிரப்பட்ட இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல் இருப்பதினால்தான் யாம் இங்கிருந்து ஆசி உரைக்க முடிகின்றது. அந்நிலைக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் தேரையன் நல்லாசிதனை வழங்கி உம்மோடு இருக்கின்ற எம் அன்னையின் வடிவாய் இருக்கின்ற தேவிக்கு யாம் நல்லாசிதனை வழங்கி உம்மோடு இணை துணையாய் இருக்கும் உம் மழலைகளுக்கு யாம் நல்லாசிதனை வழங்கி பெருநூல் சிறுநூல் என்று வெவ்வேறு பரிமாணங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கியிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் யாம் தேரையன் நல்லாசிதனை வழங்கி உரைப்பது இறையே, இறை அமர்ந்த சபையே என்று வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் யாம் தேரையன் நல் ஆசிதனை அகமகிழ்வோடு வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இனி வரும் காலங்களில் ஆங்காங்கு அருள் பிரவாகமிட்டு இவ்யுகமழியா யுகமாற்றம் அதை மேற்கொள்ளும் என்ற அந்நிலைதனை தெரிவித்து சீற்றமிக்க எமது அகத்தியனின் சீற்றத்தை இதுவரை எவரும் கண்டதில்லை என்று யாம் உரைக்கின்றோம். அவர் உரைத்த அவ்வாத வித்தைதனை எம்முடைய அகங்கார நிலையினால் யாம் மலைதனை சொர்ணமாக மாற்ற வேண்டும் என்று உள்ளுக்குள் பேர் எழுந்த பேர் அவாவினால் அதனை செய்ய முற்பட்ட பொழுது அவர் சீற்றம் கொண்டு என்னையே பிரித்து அழித்து விட்டார், கிழித்து எறிந்து விட்டார் என்றே உரைக்கலாம். அவ்வாறு ஒரு சீடன் உயர் சீடன் என்று நினைத்த எம்மீதே யாம் அடிபிறழுகின்ற வேளையில், உயர் ஆசை கொள்கின்ற வேளையில் எம் அகத்தியனுக்கு அவ்வளவு சீற்றம் வந்தாயின், இக்கலியுகமதில் தேவர் சித்தர்களை எல்லாம் தமக்கு அடியில் வைக்கின்ற அளவிற்கு பேராற்றல் கொண்ட எம் அகத்தியனே இன்று அனைவருக்கும் முன்பாக வந்து இறங்கி வந்து இவ்யுகமதில் இருக்கின்ற கலிதனை எப்படியாவது கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்று வந்து இயல்பு நிலையில் ஆசிதனை உரைத்து அவர்களுக்குள் உண்மை ஞானமதை உரைக்க முற்படுகின்ற இவ்வேளைதனில் வருகின்ற சீடர்கள் அவர் நிலைதனை மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு என் நிலை ஏற்பட்டுவிடும் என்று யாம் உரைக்கின்றோம். தேரையன், இதில் சூட்சமம் இருக்கின்றது, புரிவர் புரிந்து கொள்ளுங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எமது ஆசானாம் அகத்தியனுடைய சீற்றமிக நல்லாசிகளை மட்டும் வாங்குங்கள். கோபக்கனல்தனில் எவரும் பொசுங்கிவிட வேண்டாம் என்று யாம் தேரையன் பொறுமையாக அனைவருக்கும் எடுத்துரைத்து யுகமதை மாற்ற அனைவரும் எம் திருமுருகனின் செவ்வேல்தனை உள்ளுக்குள் சுமந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சீடர்களாய் வந்து இவ்வுலகில் வலம் வர சிவமகா வாலை சித்தனோடு சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாய் ஏற்று வலம் வர யாம் நல் ஆசிதனை அனைவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு வாய்ப்புதனை வழங்கியதற்கு எம் அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவத்துக்கும் எம் அம்மைக்கும் நன்றி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இக்கிளை சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருவடிகள் போற்றி.